ஹலோ கைஸ், இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி எங்கள் தமிழ் பாடத்துக்கு இப்போ மதிப்பீடு குறித்து போட போகிறோம். வாங்க இப்போ வீடியோவை பார்க்கலாம். முதல்ல மதிப்பீடில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகல நெறி என்னும் சொல்லின் பொருள் எதுன்னு கேட்டிருக்கு. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. என்னது ஆன்சர்? மொதலுக்கு ஆன்சர் வழி. ரெண்டாவதுக்கு குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். என்னது? குறள் கூட்டல் ஆகும். மூணாவதுக்கு வான் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. ஆ ஆன்சர் ஆ. நயமறிக. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்கு. அதில் முதல்ல அருள்நெறி அதுவே, ரெண்டாவது கொல்லா கொள்கை, மூணாவது எல்லா என்றும். முத வார்த்தை எப்படி? அ அ கோ கோ ஏ ஏ எல்லாம் சமமாக இருக்குது. அந்த மாதிரி எழுதும். அறநெறி அதுவே, கொல்லா கொள்கை, எல்லா என்றும். அடுத்தது எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு இது அருள் பொருள். முதல்ல ரூ ரூன்னு, ரெண்டாவதுல ரூ ரூன்னு வருது பார்த்தீங்களா? அதை மாதிரி கொல்லா எல்லா அன்பும் இன்பம் குறிச்சிக்கோங்க. அருள் பொருள் கொல்லா எல்லா அன்பும் இன்பம். அடுத்து மூணாவது எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு தரலாகும், அடுத்து குறளாகும். ரெண்டா புகழாது இகழாது ஊக்கிவிடும் போக்கிவிடும். தரலாகும் குறளாகும் புகழாது இகழாது ஊக்கிவிடும் போக்கிவிடும். அடுத்து தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவி கூறுவன யாவை குருவினார். நம் தாய்மொழி தமிழ்மொழி அருள் வழிகள் நிரம்பிய அறிவை தருவே. கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். அடுத்தது நம் தாய்மொழி அனைவரிடமும் அன்பு மற்றும் அறத்தை தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம். இன்னொரு வாட்டி வாசிக்க. நம் தாய்மொழி தமிழ் அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தாய்மொழி அனைவரிடமும் அன்பும் மற்றும் அறத்தை தூண்டும். அஃது அச்சத்தை இன்பம் தரும். ரெண்டாவது ரெண்டாவது, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. இப்போ ரெண்டாவது கொஸ்டின், தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. தமிழ் மொழியை கற்றோர் பொருள், அதாவது செல்வம் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். இன்னொரு வாட்டி சொல்றது, தமிழ் மொழியை கற்றோர் பொருள், அதாவது செல்வம் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். அடுத்து சிறுவினா, எங்கள் தமிழ் பாடல் நாமக்கல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இது வந்து நம் தமிழ் மொழி, நம் தாய்மொழி தமிழ் அருள் வழிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்கும். தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் கொல்லாமையை குறிக்கோளாகவும் பேச மாட்டார். பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். அம் தமிழ் மொழி அனைவரிடமும் அன்பு மற்றும் அறத்தை தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ்மொழி தேன் போன்ற மொழியாகும். இன்னொரு வாட்டி வாசிக்க. நம் தமிழ்மொழி, நம் தாய்மொழி தமிழ் அருள்வழிகள் நிரம்பி அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தாய்மொழி, நம் தமிழ்மொழி அனைவரிடமும் அன்பு மற்றும் அறத்தை தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வீடியோஸ் பார்க்கணுன்னா Study channel ஐ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் போடுவோம்.